கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 24ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 11ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, பிரதமை திதி, மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். சுவாதி நட்சத்திரம்னு சொன்னால் அது ராகுவுடைய நட்சத்திரம், காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, அதாவது துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம். ஸோ ராகு அப்படிங்கிறது பிரம்மாண்ட விகாரம் அப்படிங்கக்கூடிய டெஃபினேஷன் சொல்லுவோம் அதுக்கு. அந்த ராகு இப்போது ரேவதி நட்சத்திரத்து மேலே பிரயாணம் பண்ணுறார். ஸோ பேசிக்கலாக இந்த நாள் முழுக்க முழுக்க டாமினேட்டட் வித் டெக்னாலஜி ஓன்லி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். புது நபர்களை சந்திப்பீர்கள். ஹைடெக் மாடர்னாக இருக்கக்கூடிய ஆட்களை நிறைய பேர் பார்ப்பீங்க. அவங்களுடைய எண்ணங்களே கொஞ்சம் விபரீதமாக இருக்கும், பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், சின்னதாலாம் திங்க் பண்ண மாட்டாங்க. அண்டு மோரலஸ் வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமாக இன்றைய நாள் ஆதாயமும் உண்டு, சந்தோஷமும் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதமான மெடிசன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் எடுத்திருந்தாலும், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய நட்பு மூலியமாக இருந்தாலும் சரி, இல்லை பார்ட்னர் மூலியமாக நடந்தாலும் சரி, அது எல்லாமே நிவர்த்தி கொடுக்கும். ரெண்டாவது, நீங்கள் கேட்கக்கூடிய பணம் கண்டிப்பாக கைக்கு வந்து சேரக்கூடிய பாக்கியம். உழைப்புன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு இந்த நாள் நீங்கள் பார்ப்பீங்க. அற்புதமான நாள். பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் செவ்வாய் நிறம், அதாவது டார்க் ரெட்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடல் பாடல் கச்சேரி, குழந்தை பிராப்தம், குழந்தைகளுடைய சந்தோஷமே நம்ம சந்தோஷங்கிறது நீங்கள் மனசார வேண்டின்னு இருப்பீங்க. ரெண்டாவது, ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் நல்லா இருக்கும். எதிர்பாலினர் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். கலை உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அருமையான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு எல்லா விதமான சந்தோஷமும் தேவை. ஆனால் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ரூல் ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த விஷயங்களில் நம்ம கரெக்டாக இருக்கணும்னு நீங்கள் இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எடுத்து விவரிப்பீங்க. இன்ஃபேக்ட் இந்த நாளில் மற்றவங்களுக்கு பாடம் நடத்துறதே என் வேலையாக போச்சுடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்கப்படுது. குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, டீச்சிங் சம்மந்தப்பட்ட உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, எம்என்சி கம்பெனிகளில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அருமையாக இருக்கும். விவசாயிகளுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள். அதாவது பூ வியாபாரம் பண்ணுறவங்க, பூவை வந்து விளைவிக்கிறவங்க, இந்த மாதிரி ஏதாவது விவசாயிகள் இருந்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் காலிஃப்ளவர் சம்மந்தப்பட்ட விவசாயம் மெயினாக அந்த ஊட்டி, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாதிரி இடங்கள்லாம் விளைவிப்பாங்க பாவம். அவங்க அத்தனை பேருக்கு இந்த நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது பிஸ்னஸில் எப்படிப்பட்ட க்ரோத் நமக்கு தேவைப்படுகிறது, பிஸ்னஸை நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம், ரெண்டாவது ஆன்லைன் மூலியமாக ஏதாவது தொழில் பண்ணலாமா, ரொம்ப முக்கியமான தகவல் ஒன்று நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும், நல்ல விஷயம் ஒன்று நடக்கணும், ஸோ நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கனகச்சிதமாக நடத்தி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் எது பிளான் பண்ணாலும் சரி ரொம்ப அருமையாக நடக்கும். எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு கௌரவமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. மெயினாக யாருக்கிட்டேருந்து பணம் வாங்கணுமோ அந்த வரவேண்டிய பணம் பாக்கிகள் இன்றைய நாள் வசூல் செய்யக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். மனோதிடம் சங்கல்பம் அதிகரிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வேலைகளில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி, சந்தோஷம், திருப்தி இது மூணுமே தேவைப்படக்கூடிய நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் சரி விவரம் சொல்லி புரிய வைக்கணுங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நாள் நிறைய பேருக்கு நீங்கள் விவரம் சொல்கிற மாதிரி தான் வரும். பன்மொழி பேசக்கூடிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், அவர்கள் மூலியமாக உங்கள் காரியத்தில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அற்புதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லற வாழ்க்கையில் நல்ல சுகத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி இந்த நாள் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய எதிர்பாராத பண வரவுகள், சில பெனிஃபிட்ஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலுமே வெற்றி, எல்லா காரியங்களிலுமே மேன்மை, மிகப்பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் பெரிய லாபங்கள் கொடுக்கும், பெரிய சந்தோஷங்களை கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீரக்கூடிய வாய்ப்புகள், நண்பர்கள் மூலியமாக பெனிஃபிட்டு, அத்தனை ஒரு எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்ம எதிர்பார்க்காமையே சில விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவாக முடியக்கூடிய பிராப்தம். அதுவும் ராகுலாம் கனெக்ட் ஆகும்பொழுது வேறு மொழி பேசக்கூடிய கணக்கர்கள், ஆடிட்டர்கள் சம்மந்தப்பட்ட ஆட்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அருமையான நாள். காளிங்க நர்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நிரந்தரத்தன்மை இருக்கும். இருக்கிற வேலை விட்டு போயிடுமேன்னு ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நம்ம யாருக்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறோமோ அந்த கண்டிப்பாக அந்த வேலை நடக்கும். ரெண்டு பேருடைய சப்போர்ட் எப்பவுமே இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க இன்றைய நாள் வேலையில். அது ஒரு பெரிய சக்ஸஸ். எல்லா விஷயத்தையுமே டபுள் டபுள் டைம்ஸ் உங்களுக்கு ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். எதுவுமே பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடனே தான் எது நீங்கள் பண்ணாலும் சரி இந்த நாள் சக்ஸஸ் கொடுக்கும். ரெண்டாவது பிரயாணங்கள் இருக்கலாம், கோவில்களுக்கு சென்று வரலாம். மகாலட்சுமி கோவிலுக்கு, அம்மன் கோவிலுக்கு இந்த நாள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள். மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட எந்த விஷயம் நமக்கு ஹோல்டில் இருக்கோ பிளாக்ல இருக்கோ அது சரியாயிடும். நிறைய விஷயங்கள் வந்து இது சொல்லாமா வேண்டாமாங்கிற கன்ஃபியூஷன்லாம் இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இந்த நாள் சரியாக போயிடும். யார் கூட வேணால் இன்றைய நாள் நட்பு நல்லா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபதாபங்கள் வேண்டாம். ஏன்னா பெண்கள்கிட்ட இன்றைய நாள் வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். பெண்கள் இன்றைய நாள் உடல்நிலைகளில் கொஞ்சம் அக்கறை தேவை. தேவையில்லாத எந்த பிரச்சனைக்குள்ளேயும் போகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலேயுமே கொஞ்சம் தூரமாக இருக்கிறது நல்லது. ஏன் நான் சொல்கிறேன்னா, சில இடங்கள் நம்ம போய் நம்மளே பணம் கொடுத்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குற மாதிரி, தேவையில்லாமல் நம்மளே செலவில் மாட்டிக்கிற மாதிரி, அந்த இடத்துக்கே நம்ம சம்மந்தம் கிடையாது, ஆனால் நம்ம போய் அந்த இடத்துல வந்து ஒரு அவப்பெயர் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது கும்பம். கும்பத்துக்கு சூப்பராக இருக்குது. நல்ல டைம் ஆரம்பிச்சு வச்சு கும்பத்துக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஸோ அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.